Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம நிவின் விஜயை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. காவேரியோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் இவன் எதுக்கு விஜயை பார்க்க வரணும், காவேரியோட வாழ்க்கையில் திரும்பவும் ஏதாவது குழப்பம் உண்டாக்கிற போகிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து அவங்க பார்க்குறத பார்த்துட்டு ஏதாவது டென்ஷன் ஆவாங்க, பயப்படுவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நிவினை காரில் உட்கார வச்சு வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அவங்க எல்லாரும் பயம், அந்த பயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, என்னமோ ஏதோ அப்படிங்கிற இது. காவேரிக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்க மாட்றாங்க. இப்போது நம்ம நிவின் வந்து எதுக்காக இப்போ என்னை தனியாக கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ட்டு காரை நிறுத்திட்டு சொல்கிறாங்க. நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச தான் வந்தேன், நான் காவேரியை பற்றி பேசணும் அப்படின்றாரு நம்ம விஜய். நானும் காவேரியை பற்றி பேச தான் வந்தேன் அப்படின்னு. இங்கே பாருங்கள், நான் செஞ்சு கொடுத்தேன் தான் உங்களுக்கு சத்தியம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ நிலமை வேறு. அன்னைக்கு இருந்த நிலைமைக்கு காவேரி என்னை விட்டு போனால் போதுன்னு இருந்துச்சு. ஆனால் இப்படி ஒரு பொக்கிஷத்தை நம்ம ஏன் இழக்கணும்னு தோன்ற அளவுக்கு இன்றைக்கி என் முன்னாடி நிற்கிறா. ஸோ நான் அவளை நான் விட்டு கொடுக்குறதா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டும், நீங்கள் எப்படிங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க, உண்மையிலே நீங்கள் தாங்க நல்ல ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி உங்களை லவ் பண்ணுறா, அதை என்கிட்ட சொல்லலை, பட் அவள் பேசுறதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவளை நீங்கள் கான்ட்ராக்டுன்ற பேரை சொல்லி அவளை உங்கள் விலக்கி வச்சிடாதீங்கன்னு சொல்கிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். அதே நேரத்தில் காவேரி கிட்ட விஜய் தானே ப்ரப்போஸ் பண்ணுறதாவும், நீ சொல்லாத அவள் அவகிட்ட அப்படின்னும் நிவின் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் நிவின் சந்தோஷத்தில் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும், விஜய் உன்னை காதலிக்கிறாரு, அவர் உன் மேலே உயிரே வச்சிருக்காரு, கண்டிப்பாக இந்த கான்ட்ராக்ட் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். நெக்ஸ்ட் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.